ஹாய், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா டிஜிகோல்டை பற்றி தான் இந்த வீடியோ இருக்க போகுது. டிஜிகோல்டில் வந்து நிறையா ப்ளஸ் அண்ட் மைனஸ் இருக்குது. ஸோ ஆல்ரெடி என்னோடய ப பர்ச்சேஸை பற்றின வீடியோஸில் வந்து நான் எல்லாமே டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ இதுவுமே ஒரு டிஜிகோல்டில் வந்து என்னோடய சிஸ்டர் வந்து பர்ச்சேஸ் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் சம்மந்தமாக தான் இந்த வீடியோஸ் இருக்க போகுது. என்ன கேட்டிங்க அப்படின்னா எல்லாருமே வந்து கண்டிப்பாக டிஜிகோல்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ அது வந்து பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். அதிகபட்சம் வந்து எல்லோரும் நகைச்சீட்டு கண்டிப்பாக போட்டுட்டு தான் இருப்பீங்க. ஆனால் சில பேரால் வந்து பர்டிகுலராக மாதம் மாதம் ஒரு அமௌண்ட் அப்படின்றது வந்து கண்டிப்பாக எடுத்து வைக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக வந்து டிஜிகோல்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஏன்னா வந்து ஒரு கம்பல்சரி கிடையாது, அப்புறம் வந்து கமிட்மெண்ட்டும் கிடையாது. நம்மக்கிட்ட இருக்கிறப்போ நம்ம போ போட போகிறோம், அப்படி தானே. இன்னொரு விஷயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். என்ன அப்படின்னா டிஜிகோல்டில் வந்து நம்மளால் ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் கட்ட முடியுது, இல்லை மூணாயிரம் கட்ட முடியுது அப்படின்றவங்கெல்லாம் வந்து வருத்தமே படாதீங்க. பரவாயில்ல, ஒன்றுமே செய்யாததுக்கு ஏதோ ஒரு வருஷத்துக்கு ஒரு மூணாயிரமாவது நம்ம சேவ் பண்ணுறோமே அப்படின்னு நினச்சி சந்தோஷப்படுங்க. ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா என் சிஸ்டருமே வந்து ரொம்ப வருத்தப்பட்டாங்க. ஏன்னா ஒரு வருஷத்துக்கு என்னால் மினிமமாக ஒரு ஐயாயிரம் கூட சேவ் பண்ண முடியல பாரு அப்படின்ற மாதிரி தான் யோசித்தாங்க. ஸோ இப்போ அவங்க என்ன பண்ணாங்க, எவ்வளோ சேவ் பண்ணாங்க அப்படின்ற விஷயங்களெல்லாம் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அவங்களோட டி டிஜிகோல்டு வந்து அதை ப அதை அதோடய ஃபோட்டோஸையும் நான் மேலே அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ அவங்க வந்து நான் சொல்லி தான் வந்து டிஜிகோல்டில் இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ரெண்டு பெண் குழந்த இருக்குது. அவங்க குழந்தைங்களோட எதிர்காலத்துக்காக வந்து அவங்க இது வரைக்கும் எதுவுமே சேவ் பண்ணல. அவங்கக்கிட்ட இருந்ததுமே வந்து எல்லாமே வந்து அவங்க தேவைக்கு வந்து அவங்க அடகு வச்சு வச்சு நிறைய நகை வந்து பார்த்திங்கன்னா முழுகிடுச்சு. ஸோ சில நகைகள்லாம் வந்து பேங்க்கில் சாரி அடகு கடையில் தான் அடகுல இருக்குது. மூணு வருஷம் கிட்ட ஆயிடுச்சு. இருந்துமே இன்னுமே அவங்களால அந்த நகையை எதையுமே திருப்ப முடியல. ஸோ வட்டியெல்லாம் சேர்ந்து அசலே வந்து இப்போ ஒரு லட்சம் கிட்ட வந்து நிற்கிது. ஸோ என்ன பண்ணுறதுனே தெரியாமல் அவங்க வந்து யோசிச்சுட்ருக்காங்க. அவங்க வந்து எவ்வளோ கட்டியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி அறநூறு கிட்ட கட்டியிருந்தாங்க. ஸோ இதுக்கெல்லாம் கோல்டே வாங்க முடியாது, நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து சரி ஓகே வெள்ளி கொலுசு வாங்கிக்கலான்னு அப்படி யோசிச்சாங்க. அதுக்கப்புறம் வெள்ளி கொலுசுக்கு கூட ஒரு மூணாயிரம் மூவாயிரத்தி ஐநூறுரூபா கிட்ட தேவைப்படும், நம்ம கட்டின ரெண்டாயிரத்தி அறநூறு தான் இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்தது. அவங்களோட ஸ்கீம் வந்து இந்த மந்த் இல்லை, நெக்ஸ்ட்டு மந்த்து வந்து லாஸ்ட்டு தான் வந்து மெச்சூர்ட் ஆகுது. இதுக்கு மேலே அவங்களால அதில் இன்வெஸ்ட்டும் பண்ண முடியல. ஸோ அவங்களுக்கு வர வருமானம் வந்து கரெக்டாக இருக்குது அவங்களோட செலவுக்கும் கடனுக்கு வீட்டு வாடகை அப்படின்ற மாதிரி அதுக்கே அவங்களுக்கு வந்து பத்தலை அப்படின்ற ஒரு நிலமையில தான் இருந்தது. ஒரு ஒரு ரூபா கூட இதுக்கு மேலே ஜி டிஜிகோல்டில் போட முடியாது அப்படின்ற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி ஓகே நம்ம ஷாப்புக்கு போயிட்டு என்ன பண்ணலாம் ஏது அப்படின்னு விசாரிக்கும் போது தான் டூ ஃபிஃப்டி மில்லிகிராம்ஸ் வந்து அவங்க சேவ் பண்ண அமௌண்ட்டுக்கு வந்து அவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கிற மாதிரி இருந்தது. ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா, அவங்க கட்டினது வந்து ரெண்டாயிரத்தி அறநூறுபா. ஆனால் இந்த டூ ஃபிஃப்டி மில்லி வந்து ஒரு ரெண்டாயிரத்துக்குள்ளேயே வந்து அவங்களுக்கு வந்துடுச்சு. நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் தங்கமயில ப்ளஸ் அண்ட் மைனஸ் ரெண்டுமே இருக்குது. ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்த ஆவரேஜ் ரேட்டு அன்றைக்கி நம்ம கணக்கு பண்ண அந்த கோல்டு ரேட்டுக்கு நம்ம வாங்கியிருந்தோம் அப்படின்னா ஒரு ரெண்டாயிரத்தி நானூறுரூபா கிட்டே இந்த டூ ஃபிஃப்டி மில்லியே வந்திருக்கும். ஸோ அவங்க கடையில் போட்ட அந்த dyeing charge, G S T, hallmark charge எல்லாமே சேர்த்து சொல்கிறேன் நான். ஆனால் நாங்கள் வந்து ஒரு ரெண்டாயிரத்துக்குள்ளேயே வந்து இந்த டூ ஃபிஃப்டி மில்லிகிராம் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, டிஜிகோல்டில் கோல்டு ரேட் கம்மியாக இருக்கும் போதே இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணனால தான். அவங்களோட ஆவரேஜ் ரேட் என்ன கொடுத்துருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி இரநூத்தி சில்லறை கிட்ட கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த ரேட்டுக்கு தான் அந்த டூ ஃபிஃப்டி மில்லிகிராம்ஸையும் எங்களை பர்ச்சேஸ் பண்ண விட்டாங்க. எப்பவும் போல தான் டையிங் சார்ஜு மட்டும் நாங்கள் கோல்டு பர்ச்சேஸ் பண்ண போகிறப்ப இருந்த கோல்டு ரேட்டுக்கு கணக்கு பண்ணி போட்டாங்க. ப்ளஸ் அந்த கோல்டு ரேட்டையும் இந்த வேஸ்டேஜையும் சேர்த்து வர அமௌண்ட்டுக்கு எங்களுக்கு ஜிஎஸ்டி மூணு பர்சன்டேஜ் போட்டிருந்தாங்க. டோட்டலாக எல்லாமே சேர்த்தே ஒரு ரெண்டாயிரத்துக்குள்ளே தான் வந்தது அதோட அமௌண்ட்டு. அவங்க ஆசைப்பட்ட மாதிரி கொலுசும் அவங்க வாங்கிக்கிட்டாங்க. ஸோ அவங்க கட்டின அமௌண்ட் இல்லாமல் எக்ஸ்ட்ரா ஒரு மூணாயிரத்தி நூற்றி அறுபத்தெட்டு ரூபாய் கிட்ட வந்து பே பண்ணுற மாதிரி இருந்தது. டோட்டல் அமௌண்ட்டாக ஒரு ஐயாயிரத்தி சில்லறை வந்தது. க ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அவங்களோட பர்ச்சேசிங் வந்து ஒரு ஃபுல்ஃபில்லாக ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக தான் அவங்களுக்கு அமைஞ்சதுன்னு சொல்லணும். ஏன்னா அவங்க எதிர்பார்த்து வந்தது வந்து வெள்ளி மட்டும் வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான். ஆனால் அவங்க கட்டின அமௌண்ட்டுக்குள்ளேயே அவங்களால ஒரு டூ ஃபிஃப்டி மில்லிகிராம்ஸ் வாங்க முடிஞ்சது அப்படின்றது வந்து அவங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்த ஒரு விஷயந்தான். ஏன்னா இது வரைக்கும் ஒரு ரூபா கூட சேவ் பண்ண முடிஞ்சதில்லை, ஒரு குண்டுமணி தங்கம் கூட தன் குழந்தைங்களுக்காக எடுத்து வைக்க முடியலையேன்னு சொல்லி அவங்க வருத்தப்பட்ட காலெல்லாம் வந்து எவ்வளவோ இருக்குது. ஆனால் இப்போ இந்த டிஜிகோல்டில் இன்வெஸ்ட் பண்ணனால ஒரு டூ ஃபிஃப்டி மில்லிகிராம்ஸாவது நம்மளால் சேவ் பண்ண முடிஞ்சுதேன்னு சொல்லி அவங்க ரொம்பவே சந்தோஷமாக தான் இருந்தாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணது வந்து ரெண்டாயிரத்துக்குள்ளே தான். ஆனால் நாங்கள் வாங்கி வந்து இப்போது ரெண்டு நாள் ஆகுது. இன்றைக்கி அதை நம்ம கணக்கு பண்ணி இன்றைய கோல்டு ரேட்டுக்கு கணக்கு பண்ணி பார்த்தா கூட ஒரு முந்நூறுரூபா வந்து லாபம் கிடைக்கிது. ஒரு டூ ஃபிஃப்டி மில்லிக்கே ஒரு ரெண்டு நாள் கேப்லேயே பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு மில்லிக்கு லாபமாக இருக்குது. இன்னும் காலம் போக போக பார்த்திங்கன்னா அந்த டூ ஃபிஃப்டி மில்லிக்கே ஒரு ஆயரூபா ரெண்டாயிரரூபா கிட்ட நாங்கள் பர்ச்சேஸ் பண்ண அமௌண்ட்டை விட பார்க்கும்போது கண்டிப்பாக அதிக ப்ராஃபிட்டாக தான் இருக்கும். ஸோ எல்லாருமே வந்து அவங்கவுங்களால முடிஞ்ச சேவிங்ஸை கண்டிப்பாக பண்ணுங்கள்.
மைனஸை மட்டுமே யோசித்து நம்ம எதுவுமே பண்ணாமல் இருக்கக்கூடாது. நமக்கு சாதகமாக இருக்கிற ஒரு சில ப்ளஸ்ஸையும் வந்து நம்ம பார்த்து நம்மளோட சேவிங்ஸை வந்து நம்ம கரெக்டாக வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். ஸோ டிஜிகோல்டில் மைனஸ் இருக்கா மாதிரி ப்ளஸ்ஸும் இருக்குது. அதை வந்து நம்ம கண்டிப்பாக மறுக்கவே முடியாது. நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நம்ம எடுத்துப்போம். தேவையில்லாததை பற்றி நம்ம யோசித்தோம் அப்படின்னா தேவை இருக்கிறது கூட வந்து நமக்கு கிடைக்காம போயிடும் அப்படின்றது தான் என்னோடய கருத்து. எல்லோரும் வந்து அவங்களால முடிஞ்ச அமௌண்ட்டை கண்டிப்பாக டிஜிகோல்டில் போட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நமக்கு கொடுக்குற ஆவரேஜ் ரேட்டு பாருங்கள். அதை அதை கம்பேர் பண்ணும்போது கோல்டு ரேட் ஏறி இருக்குது இல்லைங்களா, அதை பாருங்கள். கண்டிப்பாக வந்து எல்லோரும் அவங்கவுங்களுக்கு லாபம் இல்லாமல் எதையுமே செய்ய மாட்டாங்க. அவங்களுக்கு லாபம் இருக்கிற மாதிரி நமக்கு ஒரு லாபம் கிடைக்கிது அப்படின்றதையும் நம்ம யோசித்து உணர்ந்து நம்மளோட சேவிங்ஸை வந்து நம்ம கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அவங்க என்ன வெள்ளி பொருள் வாங்கினாங்க அப்படின்றதெல்லாம் நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இந்த கோல்டு காயினோட பில் டீட்டெயில், அந்த வெள்ளி கொலுசோட பில் டீட்டெயில் எல்லாத்தையுமே ரொம்ப டீட்டெயிலாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அப்புறம் என் சிஸ்டர் பற்றியும் அவங்க வாங்கின இந்த காயினை பற்றியும் அப்புறம் எப்படி நாங்கள் இந்த காயினை வாங்கினோம் அப்படின்ற விஷயத்தை பற்றி எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வீடியோவில் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஏன்னா நாங்கள் வெள்ளி வாங்கணுன்ற மனநிலையில் மட்டும்தான் ஷாப்புக்கு போயிருந்தோம். போனதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, எதனால் கோல்டு காயினும் சேர்த்து வாங்கணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களெல்லாம் நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன்.